India bloc parties, Congress, AAP, CPM இவங்க எல்லாருமே இதுக்கு அகேன்ஸ்ட். ஸ்டேட் லெவல் பார்ட்டிஸ் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா DMK and other India bloc allied parties, CPI இவங்கெல்லாம் வந்து இதுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க. 32 பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதுல ஜெகன் அவங்க பார்ட்டி அண்ட் ஒரிசா இவங்க பிஜேடி, அவங்கெல்லாம் முந்தி வந்து பிஜேபிக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்திருந்தாங்க. இப்போ அவங்களாம் பிஜேபிக்கு அகேன்ஸ்ட். அதனால ஒரிசா பிஜேடியும் ஜெகன் பார்ட்டியும் எந்த அளவுக்கு கொடுப்பாங்க தெரியாது. 1967 அந்த 15 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிறது. எல்லாமே சைமல்டேனியஸ், ஒரே சமயத்தில் தான் நடந்தது. முதல்ல இந்த நவம்பர் 25 வின்டர் செஷன் பார்லிமெண்ட்ல இதை கொண்டு வர போறாங்களா இல்லைன்னு தெரியாம இருந்தது. இப்ப என்ன சொல்லிருக்காங்க, இந்த வின்டர் செஷன் பார்லிமெண்ட்ல இதை ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த பில்லை நாங்க கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டாங்க. Article 83 duration of the houses of parliament, இந்த பார்லிமெண்ட்டுக்கு 5 வருஷம் தான் இது உண்டு டியூரேஷன். இது வந்து ஆர்டிகல் 83 சொல்றது. அந்த ஆர்டிகல் 83 மாற்ற வேண்டி இருக்கும். இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் 5 வருஷத்துக்கு முன்னாடியே கூட எலெக்ஷன்ல நடக்க வேண்டி இருக்கும். அதனால article 172 of the constitution அதையும் மாத்தணும். இது வந்து டோட்டலி நம்ம டெமோக்ரஸியை நசுக்கிற செயலாகும். இந்தியன் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை இது கம்ப்ளீட்டா ஒழிச்சு கட்டிவிடும். பார்லிமெண்ட் டெமோக்ரஸி அது நசுக்கும். இது வந்து ஒரு டிக்டேட்டோரியல் ஆட்டிடியூட்ல இவங்க பிஜேபி பண்றாங்க அப்படின்னு மமதா பானர்ஜி சொல்றாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravishankar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஜி, நீங்க எப்படி ஜி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க.
மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையை தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் போன்றவர்கள்லாம் அதை வந்து எதிர்க்கிறாங்க, தீவிரமா எதிர்த்து வருகின்றனர். ஏன் இதை எதிர்க்கணும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையை பாஜக அரசு கொண்டு வருவதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம் ஜி.
ஸோ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் இது வந்து பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய மேனிஃபெஸ்டோலயே கொடுத்துருக்காங்க. அவங்க 2024 இந்த மேனிஃபெஸ்டோல மறுபடியும் பதவிக்கு வந்தால் ஒரே நாடு ஒரே தேர்தல் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக இதுல பழைய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் அவருடைய தலைமையின் கீழே இந்த பிஜேபி அரசாங்கம் ஒரு பெரிய கமிட்டியை அமைச்சாங்க. அந்த கமிட்டி அவங்க என்ன பண்ணாங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றி எப்படி இது பண்ணலாம் என்ன அப்படின்ட்டு அவங்க வந்து எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் அந்த லீடர்ஸ் கிட்டலாம் ராம்நாத் கோவிந்த் அந்த கமிட்டி பேசியிருக்காங்க. அதில் வந்து நியர்லி ஒரு 32 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு சப்போர்ட் வந்து எப்போனா ராம்நாத் கோவிந்த் அவருடைய கமிட்டி இவங்க கிட்ட பேசும்பொழுது இவங்க ஆதரவு தெரிவித்திருக்காங்க. 15 பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இல்லை இதுக்கு அகேன்ஸ்ட் அப்படின்னு சொல்லிருக்காங்க. என்னென்ன பொலிட்டிக்கல் பார்ட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பிளாக் பார்ட்டிஸ், அதுல காங்கிரஸ், ஏஏபி இவங்க எல்லாருமே இதுக்கு அகேன்ஸ்ட், சிபிஎம் இவங்க எல்லாருமே இதுக்கு அகேன்ஸ்ட் இந்த இதில். அது போல் ரிஜனல் பார்ட்டிஸ் எடுத்துட்டீங்க, பிஎஸ்பி கூட நேஷனல் பார்ட்டிஸில் காங்கிரஸ், ஏஏபி, பிஎஸ்பி இவங்கெல்லாம் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறாங்க. ஸ்டேட் லெவல் பார்ட்டிஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் DMK and other India bloc allied parties, CPI இவங்கெல்லாம் வந்து இதுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. திரிணாமுல் காங்கிரஸ், ஏஐஎம்ஐஎம் இவங்க எல்லாருமே இதுக்கு அகேன்ஸ்டாக இருக்காங்க. இதில் சில regional parties, for example AIADMK, then ஒரிசால வந்து பிஜேடி முன்னாடி இருந்தாங்க. இப்போ பிஜேடி இவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்களா என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி ஜெகன் பார்ட்டி அவங்களும் முன்னாடி இவங்களுக்கு ஆதரவு தெரிவித்தாங்க. அந்த நான் சொன்னேன் இல்லையா 32 பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதில் ஜெகன் அவங்க பார்ட்டி அண்ட் ஒரிசா இவங்க பிஜேடி, அவங்களாம் முந்தி வந்து பிஜேபிக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ அவங்களாம் பிஜேபிக்கு அகேன்ஸ்ட். அதனால ஒரிசா பிஜேடியும் ஜெகன் பார்ட்டியும் எந்த அளவுக்கு கொடுப்பாங்க தெரியாது. அந்த மாதிரி ஏஐஏடிஎம்கே அவங்களும் இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்களா தெரியாது. ஸோ இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரே நாடு ஒரே தேர்தல் இவங்க பிஜேபி சொல்றது என்ன அப்படின்னா, இதில் வந்து இந்த எலெக்ஷன் ஒரே நாடு ப்ரீ 1967 1967ஆம் வருடம் வரைக்கும் 1952லேருந்து எலெக்ஷன் நடக்கிறது. அப்போ 1967 அந்த 15 வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பார்லிமெண்ட் அசம்பிளி எலெக்ஷன் நடக்கிறது. எல்லாமே சைமல்டேனியஸ், ஒரே சமயத்தில் தான் நடந்தது. அதனால இப்போ அதே மாதிரி கொண்டு வரணும் அப்படின்ட்டு பிஜேபி அவங்க மேனிஃபெஸ்டோவை சொல்லி ராம்நாத் கோவிந்த் அவங்க பேனல் கமிட்டி அமைச்சு அவங்களும் 18,626 பேஜுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. இதனால என்னென்ன பயன்கள், என்ன வரும், என்ன அப்படின்னு, இதனால சாத்தியம் உண்டா, இதை பண்ண முடியும் அப்படின்னு இவங்க கொடுத்துருக்காங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த ரெக்கமெண்டேஷனை தான் இவங்க பிஜேபி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க மேனிஃபெஸ்டோவில் நாங்கள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க.
முதல்ல இந்த நவம்பர் 25 வின்டர் செஷன் பார்லிமெண்ட்ல இதை கொண்டு வர போறாங்களா இல்லைன்னு தெரியாமல் இருந்தது. இப்போ என்ன சொல்லிருக்காங்க, இந்த வின்டர் செஷன் பார்லிமெண்ட்டில் இதை ஒரே நாடு ஒரே தேர்தல் அந்த பில்லை நாங்கள் கொண்டு வர போகிறோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இது கொண்டு வரத்துக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் அவங்க கேபினெட்ல வச்சு அதை அப்ரூவ் பண்ணியாச்சு. கேபினெட்ல அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. அப்ரூவல் கொடுத்ததுனால இப்போ இவங்க என்ன பண்ணணும், இதை வந்து பில்லை வந்து இதை வந்து பார்லிமெண்ட்ல வச்சு பாஸ் பண்ணணும். பார்லிமெண்ட்ல வச்சு அவ்வளோ ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமா? என்ன சார் இந்த பில்லு எக்ஸாக்ட்லி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே சமயத்தில் இதை ரெண்டு ஃபேஸாக கொண்டு போகிறாங்க, ரெண்டு ஸ்டேஜாக கொண்டு போகிறாங்க. இது ரெண்டு பில் கூட சப்மிட் பண்ண போகிறாங்க. என்னது ரெண்டு பில்லுனா, ஒரே சமயத்தில் பார்லிமெண்ட் அசம்பிளி இந்தியா பூரா அது நடக்கும். இது ஒரு பில். ரெண்டாவது பில் இதோட சிவிக் எலெக்ஷன்ஸ், முனிசிபாலிட்டி எலெக்ஷன்ஸ் இது எல்லாமே இதோட நடக்கும். அனதர் ஒரு 100 டேஸில் இந்த எலெக்ஷன் முடிஞ்சு இன்னொரு 100 நாளில் இதுவும் நடக்கும். இந்த ரெண்டு பில்லை செப்பரேட்டாக பாஸ் பண்ணணும். இந்த ரெண்டு பில்லை பாஸ் பண்ண முடியுமா சார்? இல்லை சார், இதுக்கு வந்து 1008 இது இருக்குது சார். நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வரணும் சார். இதை கொண்டு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இதில் வந்து article 83 duration of the houses of parliament, இந்த பார்லிமெண்ட்டுக்கு 5 வருஷம்தான் இது உண்டு டியூரேஷன். ஸோ இது வந்து ஆர்டிக்கல் 83 சொல்றது. அந்த ஆர்டிக்கல் 83 மாற்ற வேண்டி இருக்கும். தென் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் அசம்பிளிலாம் எவ்வளோ வருஷம் இருக்கலாம் அப்படின்னு, அசம்பிளியும் 5 வருஷம்தான் இருக்க முடியும், அதுக்கு மேலே இருக்க முடியாது. இதை வந்து ஆர்டிக்கல் 172 சொல்றது. இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் 5 வருஷத்துக்கு முன்னாடியே கூட எலெக்ஷன்லாம் நடக்க வேண்டி இருக்கும். அதனால ஆர்டிக்கல் 172 ஆஃப் the constitution அதையும் மாற்றணும். தென் ஆர்டிக்கல் 85 இது என்ன பண்றது, லோக்சபா கலைக்கிறத பத்தி, டிசல்யூஷன் ஆஃப் the Lok Sabha, அந்த ஆர்டிக்கல் 85 அதை நம்ம அமெண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அசம்பிளிஸ் எல்லாம் சில சமயத்தை டிசால்வ் பண்ண வேண்டி வரும். தொங்கு பார்லிமெண்ட்டுக்கு இவங்களுக்கு நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வந்தாங்க, மைனா இது பவர் இழந்துட்டாங்க. அப்போ அசம்பிளியை கலைச்சிட்டு மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக எலெக்ஷன் வைக்கணும். இதெல்லாம் வந்து ஆர்டிக்கல் 174 சொல்றது. அந்த ஆர்டிக்கல் 174ல சேஞ்சஸ் கொண்டு வரணும். அதை தவிர கான்ஸ்டிடியூஷன்ல 10th schedule இருக்கு. அந்த 10th schedule என்ன பண்றதுன்னா ஆன்டி டிஃபெக்ஷன் லா இல்லையா, அதாவது தாவல் சட்டம், ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவறது, எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டு வேற கட்சிக்கு தாவறது, இந்த ஆன்டி டிஃபெக்ஷன் லா, அதை பற்றி இந்த 10th schedule of the article அதை இது பண்றாங்க, அதில் சேஞ்சஸ் கொண்டு வரணும். அதை தவிர Representation of People Act 1951 இதை நம்ம சேஞ்சு கொண்டு வரணும். இதெல்லாமே சேஞ்சஸ் வந்து பண்ணும்பொழுது பார்லிமெண்ட்ல 2/3 மெஜாரிட்டி வச்சு பாஸ் பண்ணணும். லோக்சபாவாகட்டும் ராஜ்யசபா ஆகட்டும் 2/3 மெஜாரிட்டி வச்சு பாஸ் பண்ணணும். 2/3 மெஜாரிட்டி அப்படின்னா லோக்சபாவில் இன்னைக்கு 543 ஸ்ட்ரென்த். அப்போ 543ல 2/3 இல்லை, அன்னி தேதிக்கு இந்த ஓட்டிங் எடுக்கிற அன்னைக்கு எத்தனை பேர் பார்லிமெண்ட்ல கலந்துருக்காங்க, லோக்சபாவாகட்டும் ராஜ்யசபா ஆகட்டும். லோக்சபால இன்னைக்கு நடக்கிறதுன்னு வச்சுங்க, இன்னைக்கு 543 பேர்ல 400 பேர் தான் வந்திருக்காங்க அப்படின்னா அந்த 400 பேர்ல 2/3. அதே மாதிரி ராஜ்யசபால சாங்ஷன் ஸ்ட்ரென்த்து 250 சார். அதாவது 238 இவங்க எம்பிஸ் அண்ட் எம்எல்ஏஸ் எலெக்ட் பண்றாங்க, மீதி 12 நாமினேஷன், மொத்தம் 250. அந்த 250லையும் 2/3 வச்சு பாஸ் பண்ணணும். அதுலேயும் லோக்சபா மாதிரியே அன்னைக்கு ராஜ்யசபால எத்தனை பேர் வந்திருந்தாங்களோ அதுல 2/3 மெஜாரிட்டியில பாஸ் பண்ணி ஆகணும். இதை தவிர சில பில்ஸ் அது வந்து அசம்பிளிஸ்ல இன்னைக்கு 28 ஸ்டேட் 29 ஸ்டேட் இருக்குன்னா அதில் குறைஞ்சது பாதி 14 இல்லை 15 ஸ்டேட் அந்த அசம்பிளியில வச்சு இந்த பில்லை பாஸ் பண்ணணும். எந்த பில் அப்படின்னா இந்த அமெண்ட்மெண்ட்ல சிவிக் எலெக்ஷன்ஸ்லாம் கொண்டு வராங்க இல்லையா சைமல்டேனியஸா, அந்த இதை பாஸ் பண்ணியாகணும் சிவிக் எலெக்ஷன். ஏன்னா முதல்ல நான் சொன்னேன் ரெண்டு ஃபேஸாக பண்ண போறாங்க. ஃபர்ஸ்ட் இதில் லோக்சபா அசம்பிளி எலெக்ஷன் சைமல்டேனியஸ். ரெண்டாவது ஸ்டேஜில் என்ன பண்ண போறாங்க, அதோட சேர்த்து சிவிக் எலெக்ஷன்ஸையும் வைக்க போறாங்க. அந்த எலெக்ஷன் முடிஞ்சு 100 நாளுக்குள்ள. ஸோ இந்த சிவிக் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே மறுபடியும் சொன்ன ரெண்டாவது bill half of the state அந்த அசம்பிளியில் வச்சு பாஸ் பண்ணணும். இது அவ்வளோ ஈஸியாக முடியுமா? இன்னைக்கு ஸ்ட்ரென்த் பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபால என்டிஏக்கு 293 தான் இருக்கு. நீங்க 543ல 2/3னா 362 364 என்னமோ ஆகும். அப்போ என்டிஏக்கு ஸ்ட்ரென்த் கிடையாது. ஆனால் அன்னைக்கு வந்திருக்க மெம்பர்ஸ் எவ்வளோ பேர் ஓட்டிங் அன்னைக்கு வந்தாங்களோ அதில் 2/3னால் அப்போ எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பார்த்துட்டு அதில் 2/3, இப்போ 400 பேர் வராங்க அப்படின்னா 2/3 மெஜாரிட்டி இவங்களுக்கு 293 இருக்கு, பாஸ் ஆகும்.
இல்லை 470 500 பேர் வந்திருக்காங்கன்னா லோக்சபாலேயே இந்த பில்லு பாஸ் ஆகாது. இதே தான் ராஜ்யசபாலையும். ராஜ்யசபால என்ன சொன்னேன், 250 பேர், 238 எம்பிஸ் அண்ட் எம்எல்ஏ செலக்ட் பண்ணுறாங்க, மீதி 12 நாமினேட் பண்ணவங்க. இதை பார்த்தீங்க அப்படின்னா இதில் நான் இன்னைக்கு ராஜ்யசபாவில் ஸ்ட்ரென்த்து பார்த்தீங்கன்னா 125 என்டிஏக்கு, 112 இந்தியா பிளாக்கு, மீதி வந்து பார்ட்டிஸ். ஸோ அப்போ ராஜ்யசபாவில் பாஸ் பண்ணுறதுக்கும் அன்னைக்கு எவ்வளோ பேர் ப்ரெசண்ட்டாக இருந்தாங்களோ அதில் 2/3 மெஜாரிட்டியில் பாஸ் பண்ணி ஆகணும். இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் பிஜேபி இந்த பார்லிமெண்ட்ல வச்சிருக்காங்களா என்ன தெரியாது. இருந்தாலும் இந்த பிஜேபிக்கு இதில் அவங்க என்ன சொல்றாங்க, பிஜேபி எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸையும் ராம் கோவிந்த் அவங்க கமிட்டி டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க, அதை முன்னாடியே சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா இவங்க பொலிட்டிக்கல் பார்ட்டி இப்போ என்ன பார்த்தா முக்காவாசி political party, opposition parties, Mamata Banerjee ஆகட்டும், டிஎம்கே இவராகட்டும், காங்கிரஸ் கவர்மெண்ட்ஸ் ஆகட்டும், எல்லா opposition parties, India bloc parties எல்லாருமே டோட்டலி அவங்க என்ன சொல்றாங்க, நான் கூட நம்ம தலைவர் சிஎம் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இது வந்து டோட்டலி நம்ம டெமோக்ரஸியை நசுக்கிற செயலாகும், இந்தியன் ஃபெடரல் ஸ்ட்ரக்சரை இது கம்ப்ளீட்டா ஒழிச்சு கட்டிவிடும், பார்லிமெண்ட் டெமோக்ரஸி அது நசுக்கும், இது வந்து ஒரு டிக்டேட்டோரியல் ஆட்டிடியூட்ல இவங்க பிஜேபி பண்றாங்க அப்படின்னு மமதா பானர்ஜி சொல்றாங்க. எந்த காரணத்தை கொண்டும் வெஸ்ட் பெங்கால்ல இதை கொண்டு வர மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அசம்பிளி பார்லிமெண்ட்லையும் வச்சு ராஜ்யசபா லோக்சபால வச்சு பாஸ் ஆனதுக்கு அப்புறம் எந்த ஒரு ஸ்டேட்டும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. கம்பெனி கண்டிப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஆகணும். அதை வந்து லாஜிஸ்டிக் சப்போர்ட் எலெக்ஷன் கமிஷனால இவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கா, இவங்களால இதெல்லாம் பண்ண முடியுமா, அது வேற விஷயம். அதெல்லாம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நீங்க 1967ல 45-50 கோடி இருந்த மாதிரி அவர் 60 கோடி ஜனங்களா, இன்றைக்கு அந்த மாதிரி இல்லை, 140 கோடி ஜனங்க. ஸோ கண்டிப்பாக இது ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கு, டிமெரிட்ஸ் இருக்கு. இருந்தாலும் இதை வந்து அதுக்கப்புறம் பார்க்கணும். எலெக்ஷன் கமிஷன் பண்ண முடியுமா முடியாது, பில்லு பாஸ் பண்றோம், கொண்டு வந்தாச்சு. இன்னிலிருந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் மேபி 2029 அந்த சமயத்திலிருந்து இதையும் கொண்டு வரலாம் பாங்க. இந்த மாதிரி கொண்டு வரும்போது இதெல்லாம் சொல்லணும். கர்நாடகாவில் என்ன சொல்றாங்க, சித்தராமையா கவர்மெண்ட் கண்டிப்பா பண்ண மாட்டேங்க. ஆல்ரெடி கேரளா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு அகென்ஸ்டா அவங்க அசம்பிளி ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி அவங்களுடைய எந்த அளவுக்கு கருத்து வேறுபாடு அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொல்லிருக்காங்க. சித்தராமையா கவர்மெண்ட் கர்நாடகாவில் என்ன சொல்றாங்க, நாங்களும் அசம்பிளியில வச்சு ரெசல்யூஷன் பாஸ் பண்ண போறோம், என்ன வேணாலும் பாஸ் பண்ணுங்க பார்லிமெண்ட்ல, இந்த பில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அத்தனை கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட்டும் கொண்டு வந்தாய்விட்டது என்றால் அண்ட் பில்லு பாஸ் ஆகிவிட்டது என்றால் both in Lok Sabha and Rajya Sabha எந்த ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இதில் நான் சொன்ன மாதிரி இம்ப்ளிமெண்டேஷன் வரும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ 2026 அசம்பிளி எலெக்ஷன் நடக்க போகுது. நம்ம தமிழ்நாட்டை பார்க்கணும் வச்சுங்களேன், 2026 அதில் வந்து ஏதோ ஒரு பார்ட்டி ஜெயிக்கிறாங்க, டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே, பிஜேபியே ஜெயிச்சுறாங்க வச்சுக்கலாமே. இப்போ 2029 ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு கொண்டு வந்தால் அப்போ 2029, 2006க்கு அப்புறம் 2023 வருஷம்தான் அந்த அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடத்திருக்கும். ஓகேவா? அப்போ இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அரசாங்கத்தை கலைச்சிருவாங்க. அதுக்கு நான் முன்னாடியே சொன்னேன், ஆர்டிகல் 172 அதில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரும் ஸ்டேட் அசம்பிளி ரெசல்யூஷன். அப்போ என்னங்க இவ்வளவு தூரம் இது பண்ணி, இந்த ஃபார் எக்ஸாம்பிள் டிஎம்கே ஜெயிக்கிறான்னு வச்சுங்க, டிஎம்கேக்கு 3 வருஷம் தான், 2029 மறுபடியும் தேர்தல் வரும். ஏன்னா இம்ப்ளிமெண்ட் ஆக போறது ஒரே நாடு ஒரே தேர்தல். நான் 2029ங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுக்குறேன். அரசாங்கம் இன்னும் அதெல்லாம் முடிவு பண்ணவில்லை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே பில்லு பாஸ் பண்றது. இந்த பில்லு பாஸ் பண்றதுக்கு முன்னாடியே பார்லிமெண்ட்ல டிஸ்கஷன் நடக்கும். வக்ஃபு பில் இதை என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி டிஸ்கஷன்லாம் வருதுங்கிறதுக்கு முன்னாடியே இவங்க என்ன பண்ணாங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதே மாதிரி இந்த ஒன் நேஷன் ஒன் போலும் பார்லிமெண்ட்ல டிபேட் நடந்து எலெக்ஷன் பார்லிமெண்ட்ல வரும். அதுக்கு முன்னாடி ரொம்ப டிபேட் வந்ததுன்னு வச்சுங்க, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு இது போயிடும். அங்கே அதை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இங்கே லோக்சபா ராஜ்யசபால பாஸ் ஆகும். இதெல்லாம் இருக்கு. ஸோ இங்கே ஸ்டேட்ல இவங்க சொல்றது ப்ராப்ளம் எங்களுக்கு என்ன அப்படின்னா, நாளைக்கு டிஎம்கே 2026 அவங்க ஜெயிச்சுட்டாங்க, இல்லை ஏடிஎம்கே ஜெயிச்சுட்டாங்க அப்படின்னா 3 வருஷம் தான், 2029 இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு கவர்மெண்ட் முடிவு எடுத்தாங்கன்னா 3 வருஷம் கழிச்சு உங்க ஆட்சி கலைக்கப்படும், நீங்க மறுபடியும் எலெக்ஷன்ல நிக்கணும். இதே மாதிரி தான் இது சில ஆட்சி இப்ப 2023 அதுல மகாராஷ்டிரா இப்போ 2024 நடந்தது, அது 2029 கொடுங்க. 2023 மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இங்கெல்லாம் நடந்தது. தெலுங்கானால கர்நாடகாவில் 2023 நடந்தது. 2028 அவங்களுக்கு மறுபடியும் எலெக்ஷன் வரும், எலெக்ஷன் நடக்கலாம். அந்த எலெக்ஷன் நடந்ததுக்கு அப்புறம் காங்கிரஸை மறுபடியும் ஜெயிச்சாலும் ஒரு மாசம்தான், சாரி ஒரு வருஷம்தான். 2029 இதை கொண்டு வந்துட்டாங்கன்னா 2028 எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ஒரு வருஷம் கேப்புக்காக ஒரு எலெக்ஷன் நடக்கும், அவ்வளவுதான். ஸோ அப்போ ஜெயிச்சு வர பார்ட்டி அங்கே ஒரு வருஷம் தான் நிற்கும். இதெல்லாம் தான் இவங்க மனசுல கவலைகள், கன்சர்ன். இது வந்து ஒரு இது இம்ப்ளிமெண்ட் பண்ண போகும்பொழுது எல்லா விதமான முரண்பாடுகள் இதெல்லாம் இருக்குங்க. இதையெல்லாம் தாண்டி கொண்டு வரணும். இதுல இம்பார்ட்டண்ட்டாக என்ன பார்க்கணும் அப்படின்னும், இவங்க எல்லாருமே டெமோக்ரஸி நசுக்கிறாங்க, அது இது இல்லை, டெமோக்ரஸி நசுக்கல. உங்களுக்கு என்னென்ன ரூல்ஸ் அப்ளிகபிளோ இதே தான் பிஜேபி ரூல்டு ஸ்டேட்ஸ்க்கும் அப்ளிகபிள். இன்னைக்கு இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட்ல முக்காவாசி ஸ்டேட் ரூல்டு பை பிஜேபி. அந்த பிஜேபிக்கும் இந்த மாதிரி இப்போ 2023 நவம்பர்ல மத்திய பிரதேஷ் இவங்க எலெக்ஷன் ஜெயிச்சாங்க. இப்போ 2026 24 இவங்க மகாராஷ்டிராவில் ஜெயிச்சாங்க. அதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் 2028 கொண்டு வர போறோம்னா மகாராஷ்டிரால இதை கலைக்கப்படும். யாரு? இந்த மகாயுதி. இது 2028 ஒரே நாடு ஒரே தேர்தல் வருது. ஸோ பிஜேபிக்கும் அடி வாங்கும். ஸோ இதை வந்து டெமோக்ரஸி நசுக்கிறாங்க அது இதுன்னு பார்க்காதீங்க, பாசிட்டிவ் ஆங்கிள் பாருங்க. நீங்க என்ன சொல்றீங்க? லாஜிஸ்டிக் சப்போர்ட் இருக்கா? எலெக்ஷன் கமிஷனுக்கு இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா? இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. இது எலெக்ஷன் கமிஷன் சொல்லணும். எங்களுக்கு என்ன கன்சர்ன் அதை சொல்லுங்க. அந்த மாதிரி பொலிட்டிக்கல் பார்ட்டி உங்களுக்கு என்ன கன்சர்ன் அதை சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது இந்த எலெக்ஷன்னால ப்ராப்ளம் வருமா? இல்லை இதெல்லாம் கலைப்பீங்களா? கண்டிப்பாக கலைப்போம். 3 வருஷத்துக்குள்ள 2000 முன்னாடியே சொல்லிட்டேன், அந்த மாதிரி பாதியில கலைக்கப்படும். Because one nation one election, அதுக்காக. பட் ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, சம் எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், நான் சொல்லலை, நான் படித்ததுல சொல்றேன். ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வரதுனால அவங்க சொல்றாங்க ஜிடிபி ஆஃப் the country 1லேருந்து 1.5% உயரும் அப்படிங்கிறாங்க ஜிடிபி. இப்போ நம்ம ஜிடிபி என்ன பார்க்குறோம்? இந்தியன் ஜிடிபி 7% உயரலாம், 8% உயரலாம். போன வருஷம் போன ஃபைனான்சியல் இயரில் 6.5 வந்தது, போன ஃபைனான்சியல் இயரில் 8.2% வந்தது அப்படின்னு சொல்கிறோம். இவங்க என்ன சொல்கிறாங்க, 7% உயருது அப்படின்னு ஆவரேஜ். இந்த one nation one election implement பண்ணுறதுனால அடிஷனலாக 1லேருந்து 1.5, ஸோ 7% ஜிடிபி இருந்தது, 8% ஆர் 8.5% வளர்ச்சி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டுன்னு எக்கனாமிக் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க. அகைன் இது வந்து டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம். It is a subject for discussion. என்ன எக்கனாமிக் எக்ஸ்பர்ட் பேசினாங்க, யார் யார் பேசினாங்க, எல்லாரையும் வச்சு ஒரு பேனல் இது பண்ணலாம். ஆனால் இவங்க ராம்நாத் கோவிந்த் இது நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த மாதிரி இதில் வந்து மற்ற கண்ட்ரீஸ் ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கண்ட்ரீஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, Germany, Belgium, okay, so Philippines, Indonesia, Sweden, இவங்க எல்லாருமே இந்த one nation one election poll இது எல்லாத்துலேயுமே இருக்கு, இந்த சைமல்டேனியஸ் போல். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கிறச்ச நம்ம இதுலேயும் ஏன் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு இது இருக்கு. அதனால இதில் வந்து எனக்கு வந்து டிமெரிட்ஸ் இருக்கலாம். பொலிட்டிக்கல் பார்ட்டி கமோ, அதாவது டெமோக்ரஸி நசுக்கிறாங்க, குரல் வளத்தை நசுக்கிறாங்க, இதை வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் அடி வாங்கிடும், என்ன உங்களுக்கு லாஜிக் சார், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓகேவா? Let us have a constructive discussion. இதில் என்ன ஆக போகிறது எனக்கு தெரிந்த வரைக்கும் இது வந்து நீங்கள் பார்லிமெண்ட்டை டிஸ்கஸ் பண்ணும்பொழுது எந்த அளவுக்கு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுவீங்க தெரியும். வெளிநடப்பு செய்வாங்க, இவங்க எல்லாம் பண்ணுவாங்க, ஒரே கூச்சல் குழப்பமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறச்ச நான் முன்னாடியே சொன்ன மாதிரி the bill will be referred to joint parliamentary committee, ஜேபிசிக்கு போயிடும். அந்த ஜேபிசியில் டிஸ்கஸ் பண்ணி அவங்க ஒரு டைம் எடுத்துட்டு ஜேபிசியில் எஸ் இந்த பில்லை வந்து சப்மிட் பண்ணலாம் பார்லிமெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு சப்மிஷனுக்கு வரும். அதுக்கப்புறம் மெஜாரிட்டி இருக்கு, மெஜாரிட்டி இல்லை, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இதுதான் என்னுடைய ஒப்பீனியன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி. Thank you.